அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஹப்சா. இது நம்ம YouTube channel Hafsa Islamic insights. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சூரத்துல் பக்கர் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவனோட அடியார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது தான் குர்ஆனை வந்து இறக்கி வைத்தான். அதில் வந்து நீங்கள் வந்து சந்தேகம் கொள்றீங்கன்னா அல்லாஹ்வே உங்களுக்கு ஒரு சவாலை கொடுக்குறான். அதாவது இதில் உள்ள ஒரு அத்தியாயத்தை உங்களால் உருவாக்க முடியுமா? அப்படி யாராவது உருவாக்கக்கூடியவங்க இருக்கீங்களா அப்படின்னு. அப்படியும் நீங்கள் வந்து இப்படி உருவாக்குவேன் அப்படின்னு கண்டிப்பாக உங்களால் வந்து செய்யவே முடியாது. நீங்கள் வந்து நரக நெருப்பை வந்து அஞ்சி கொள்ளுங்க. அதோட எரிபொருள் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கற்களாக இருந்தாலும் சரி, அது வந்து எரிக்கக்கூடிய தன்மையுடையது. நம்ம உலகத்தில் இருக்க நெருப்போட எழுபது மடங்கு வந்து அதிகமான நெருப்பு அதில் இருக்குது. இந்த நெருப்பை நம்மளால் வந்து தாங்கிக் கொள்ள முடியாது. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் நிராகரிப்புலேருந்து பாதுகாக்கணும். அதே போல் யார் வந்து இந்த வேதத்தின் மீது வந்து ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்வர்க்கம் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குர்ஆன் நமக்கு கூறுது. அது அவங்களுக்கு நிச்சயமாக ஸ்வர்க்கம் இருக்குன்னு நற்செய்தியையும் வந்து குர்ஆன் கூறுது. அதில் வந்து கிடைக்கிற ஒரு கனி, அதை வந்து நீங்கள் வாழ்நாளில் எங்கேயுமே வந்து அதை வந்து டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சுவையானதாக இருக்கும். அந்த சுவைக்கு வந்து எந்த ஒரு பழமும் பூமியில் இருக்கிறது ஈடாகாது. அதே போல் அங்கு வந்து தூய்மையான மனைவிமார்களும் வந்து அல்லாஹ் தாலா ஒரு சாலிஹான ஆண்மகனுக்கு அமைச்சு கொடுக்குறான். நிச்சயமாக கொசுவை கூட அல்லாஹ் தான் படைச்சிருக்கான் அப்படின்னு வந்து நம்பிக்கை கொண்டவர்களுக்கு வந்து இது உண்மையாக தெரியும். ஆனால் நிராகரிப்பாளர்கள் வந்து இந்த உதாரணங்கள்லாம் வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் கூறுறான், எவர் வந்து நல்வழியில் வந்து செய்கிறாங்களோ அது அவன் நாடினா மட்டும்தான் முடியும். அதே மாதிரி எவர் வந்து தீய வழியில் பாவிகளாக இருக்காங்களோ அதுவும் அவர்களால் அல்லாஹ் நாடினா தான் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய பணி தொடரணும்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் யாரெல்லாம் அல்லாஹ் மேலே ஈமான் கொண்டு நம்பிக்கையாளர்களாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் என்னோடய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள்.